தான். மீனத்திற்கு சுக்கிரன் எதை தருகிறார்? மீன லக்னத்திற்கு முழு அவயோக கிரகம். இவர் மூன்றாம் இடம் என்ற ஆதிபத்திய காரகத்தை பெறுகிறார். அப்ப சகோதரர் தன்னம்பிக்கை, விடாமுயற்சியை குறிக்கிறார், புகழை குறிக்கிறார். அதுபோல ஜாதகருக்கு அட்வான்ஸ் ஸ்கில்னு சொல்லக்கூடிய துணிகர செயல்களை குறிக்கக்கூடிய பாவம். அதுபோல எட்டாம் இடத்தை பார்த்தோம். திடீர் நஷ்டம், இழப்பு, ஆயுள் இருந்தாலும் இங்க நல்ல பலனும் இருக்கு. இடமாற்றத்தினால் ஒரு மனிதன் யோகம் பெறுறது, புது பூர்வீகத்தை உருவாக்குவது, அதுபோல வெளியில் சொல்ல முடியாத பெரு பணங்களை சம்பாதிப்பது, தூரதேச வாழ்க்கையில் இந்த எட்டாம் இடம் குறிக்கிறது. அப்ப 3 8க்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் அவயோக காரங்களை கொண்டாலும் அந்த அவயோக காரகங்களின் மூலியமாக, ஆதிபத்திய காரகங்களின் மூலியமாக நன்மையை செய்யணும்னா எப்படி இருக்கணும்? நன்மையை செய்ய வேண்டும் என்றால் செவ்வாயினுடைய தொடர்பையும் சந்திர தொடர்பையும் பெற வேண்டும். இந்த செவ்வாய் சந்திர தொடர்புகளை பெற்றிருக்கக்கூடிய மீன லக்னத்திற்கு பிறந்தவருக்கு சுக்கிரன் இருக்கிறார்னா சுக்கிரன் சகோதரன் நல்ல முறையில இருக்கு, புகழ்பெற்ற நபராக மாற்றுகிறார், சுயமுயற்சியில வெற்றி கொடுக்கிறார். அதுபோல பூர்வீகம் இல்லாத வெளியிடங்கள் ஆதாயம் கொடுக்கிறார், வெளிநாடு தூரதேச யோகங்களை கொடுக்கிறார், எதிர்பாராத செல்வ வளர்ச்சியும் கொடுக்கிறார். அவயோகமா இருந்தா நஷ்ட இழப்புகளை கொடுப்பார், தைரியம் இல்லாத நபராக ஜாதகரை மாற்றுவார். அப்ப இந்த